தங்கம் விலை ஒரு பவுன் 1,17,000 ரூபாயை தாண்டி வரலாறு காணாத புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. தங்கம் விலை கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து ஏற்றம் கண்டு வரும் நிலையில் கடந்த 16ஆம் தேதி ஒரு பவுன் 1,05,000 ரூபாயையும், 20ஆம் தேதி 1,10,000 ரூபாயையும், 21ஆம் தேதி 1,15,000 ரூபாயையும் கடந்து உச்சத்தை தொட்டது. நேற்று தங்கம் விலையில் 1,720 ரூபாய் சரிந்து ஒரு பவுன் 1,14,000 ரூபாய்க்கும் கீழ் வந்தது. இந்நிலையில் இன்று தங்கம் விலை மீண்டும் கிடுகிடுவென அதிகரித்து வரலாறு காணாத புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. அதன்படி அணிகலன் தங்கம் விலை இன்று பவுனுக்கு 3,600 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 1,17,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு 450 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 14,650 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தங்கத்தைப் போலவே வெள்ளி விலையும் உச்சத்தை தொட்டுள்ளது. கிராமுக்கு 20 ரூபாய் உயர்ந்து 360 ரூபாய்க்கும், கிலோவுக்கு 20,000 ரூபாய் அதிகரித்து 3,60,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.